Welcome to exam centre. நாம இந்த ஒரு வீடியோல பதினொன்றாம் வகுப்புல தமிழ் இலக்கிய மொழி திறனறி தேர்வு இந்த ஒரு தேர்விற்கான விடை குறிப்புகளை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல வந்து பாருங்க, முதல் கேள்வி, விருந்தினர் என்னும் சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய புதியவர் அப்படிங்கிறதா இதற்கான சரியான விடை, ஃபோர்த் ஆப்ஷன். ரெண்டும் ஓம உருவு இடம்பெற்றுள்ள தொடரை சேர்க்க அப்படிங்கிறதுல சிலை மேல் எழுத்து போல, ஏன்னா இங்க மட்டும் தான் போல அப்படிங்கிற ஓம உருவு இருக்கும், வேற எங்கேயுமே கிடையாது. அப்ப இதுக்கான சரியான விடை ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஓம உருவுல போலங்கிறது இடம்பெற்றிருக்கு, அதான் சரியான. மூன்றும் நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல் பத்து பாட்டும் எட்டு தொகையும் படித்தவருக்கு மனத்திறமையும் மனத்திற்கனியும் ஈந்து தமிழ் பெருமை சான்றுகிறது சாற்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. நானிலம் அப்படிங்கிறதுக்காக சா வரும். அடுத்து பசித்தவருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆறு இருக்குல்லையே அங்க இது வரும். அடுத்து அறுசுவை உணவு போல் அப்படிங்கிறதுக்கு ஆறுக்காக இந்த இது வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு இருக்குல்லையே அதுக்காக இது வருது. அடுத்து எட்டு தொகைக்காக இது வருது. நான்கு நிலம்ங்கிறதுக்காக இந்த நான்குக்கான தமிழ் என்ன ஒரு வருது. அறுசுவைக்காக சூங்கிறது வருது. அடுத்து பட்டு பா பத்து பாட்டுங்கிறதுக்காக க பக்கத்துல ஜீரோ, எட்டு தொகைக்காக ஆ வருது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மூணுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வரக்கூடியதுதான் சரியான விடை. நான்கு, நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன எனும் ஊமையை கண்டவள் அஹ் கொண்ட கைகாண்டவர் யாருன்னா கலைஞர் தான் கையாண்டிருப்பாரு. ஃபோர்த்துக்கு தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கலைஞர். ஐந்தும் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வண்டோடு பக்கம் மனமாய் தென்றல் சிலப்பதிகாரம் கரெக்டானது. வாய் விளக்கம் அறிந்து செறிந்தடங்கள் அப்படிங்கிறது அவ்வை குரல் சரியானது. அவை அவை குரல்ல தான் இடம்பெற்றிருக்கிறோம். அவ்வையார் எழுதியிருப்பாங்க. வலிமிகின் வழி இல்லை அப்படிங்கிறது புறநானூர்ல ஐயூர் முடவனார் சொல்லியிருப்பாரு, கரெக்ட். நம் தமிழும் தன்பொருணை நன்னதியும் அப்படின்னு இருக்காங்க. இது திருமந்திரம் கிடையாது. இது வந்து பழப்பட்டை சொக்கநாத புரனுடைய தொண்டர் விடுதி தூது அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கும். அப்ப இதுதான் சரியான ஆன்சர். ஐந்துக்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் இருக்கக்கூடியதான் சரியானது. ஆறும் சாகித்ய அகாதமி கூற்று ஒன்று வந்து சாகித்ய அகாதமி தேசிய நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் மொழிபெயர்ப்பு முயற்சிகள் செய்யப்பட்டன, சரியானது. கூற்று இரண்டு, தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு மொழிபெயர்ப்பை ஒரு கருவியாக கொண்டது, சரியானது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூற்று ஒன்றுமே இரண்டுமே சரியானது. அப்ப இரண்டு கூற்றுகளுமே சரியா சரி இது இல்ல, கூற்றுகள் இரண்டுமே சரி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய கூற்றுகள் இரண்டுமே சரியானதுங்கிறதா கரெக்ட். ஏழு, பொறுத்துக, தேம்பாவணி அப்படிங்கிறதுல எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வீரமாமுனிவர் தான் தேம்பாவணிக்கானதா வரும். அப்ப தேம்பாவணிங்கிறது நம்மளுக்கு வீரமாமுனிவர் வரும். அப்போ ஒண்ணுக்கு நான்கு எங்க இருக்குன்னு பாருங்க, அது ரெண்டுலயுமே கிடக்கும். அடுத்து பரிபாடல் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீரந்தையார் எழுதியிருப்பாரு. ரெண்டுக்கு வந்து மூன்று பாத்தீங்கன்னா இங்க ரெண்டுலயுமே இருக்கும். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், அப்ப மூணுக்கு ஒண்ணு இங்க இருக்கும். காசிக்கான மதிவீரன் வாழ்ந்த, அப்ப ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஏழுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. ஏழுக்கு செகண்ட் ஆப்ஷன் கரெக்டான விடை. அடுத்து எட்டு, உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எது என்ன கேட்டிருக்காங்கன்னா அமைதி அடி மூனை, அடி மூனைனா இது ஒரு அடி, இது ஒரு அடி. அப்ப இந்த அடியில வந்து ஒரு அறிவாரா உந்து வழி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவாரா உந்து வழின்னு இருக்கு. இதுதான் சரியானது. எட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது.
ஒன்பதும் ஓங்கு இரும் பரப்பின் வங் வங்க ஈட்டத்து தொண்டியோர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தொண்டி அப்படின்னா என்ன சரியான விடை என்ன வரும் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல தான் வரும். தொண்டியை பத்தி சிலப்பதிகாரத்தினுடைய ஊர்கான் காதை அப்படிங்கிறதுல சொல்லியிருப்பாங்க. சரியானது. பத்து உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இதான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய மலேசியா. கூர்வேல் குவைய மொய்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே இருக்கா. பரம்பு நாடுனா பிரான்மலையை குறிப்பிடுறாங்க. பதினொன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் இருக்கக்கூடிய பிரான்மலையை சொல்றாங்க. பனிரெண்டு பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. பாருங்க, செங்காந்தல் சென் சென்மை கூட்டல் காந்தல் அப்படிங்கிறதும் நிற பண்பு கரெக்டானது. இனமொழி சுவை பண்பு கரெக்ட். இனிமை கூட்டல் பண்பு இனிமைங்கிறத சொல்றாங்க. சுவை பண்பு. வட்ட தொட்டி வட்ட வடிவமான தொட்டி கரெக்ட். வடிவத்தை சொல்றாங்க. வெண்சங்கு வெண்சங்குனா வெண்மைன்னு வரும். ஆனா இங்க அளவுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப இதுதான் தவறானது. அப்ப இந்த இடத்துல வந்து சரியான என்ன ஆன்சர் பண்ணுங்க. பன்னெண்டுக்கு வந்து ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய வெண்சங்கு அளவு பண்பு இருக்கு, அதான் சரியான விஷயம் ஆன்சர். பதிமூன்றாவது கேள்வி, பாப்பத்தே நற்கணக்கே என்பனவற்றினுடைய இலக்கண குறிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா பாப்பத்தை நற்கணை அப்படிங்கிறது பாப்பத்தை பத்து பாட்டுன்னு வரும்னா அப்ப என்ன தொகை என்ன பெயர். அடுத்து நற்கணக்கை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பிரிச்சாதான் நம்மளுக்கு வந்து எங்க போகும் என்ன பெயர்ல. ஆனா இங்க வந்து வெறும் நற்கணக்கைங்கிறதுனால வெளித்தொடர். அப்ப என்ன பெயர் வெளித்தொடர். பதிமூணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன பெயர் வெளித்தொடர்ங்கிறது. அது பதினாலு அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெற்ற திணைகளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கைக்கிளை பெருந்தனை மட்டும் தான் வரும். ஏன்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இதுல வரும். ஆனா இது வந்து ஒரு நொச்சி வச்சு அதெல்லாம் வரும். அதுல அப்ப பாத்தீங்கன்னா கைக்கிளை பெருந்தனை தான் ரெண்டுக்குமே காமன் வந்து. அப்ப பதினாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது. பதினைந்து பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது எது அப்படின்னு சொன்னா திருக்குறள் கூறுவது எதுனா நற்பண்புடையோர்னு நட்பை கைவிடுவது. பதினைந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய நற்பண்புடையோருடைய நட்பை கைவிடுவது அப்படிங்கிற சரியான ஆன்சர். பதினாறு பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. மன்னி அரசுறந்த மண்ணுலக பேரரசு அப்படிங்கிறது பாவலர் பெஞ்சித்துனா சொல்லிருப்பார் கரெக்ட். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் கிடையாது, பாவாணர் சொல்ல கிடையாது. நம்மளுக்கு இது வந்து க சச்சிதானந்தன் அப்படிங்கிறவர் சொல்லிருப்பாரு. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது அப்படிங்கிறது கண்ணதாசன் சொல்லிருப்பார் கரெக்ட். கம்பன் வீட்டு கடுத்தரையும் கவி பாடும் இதுல வந்து கம்பனை குறிப்பிடுறாங்க கரெக்ட். அப்ப இதுக்கான சரியான தேர்ட் ஆப்ஷன்ல உள்வாய் வார்த்தை சாரி தேர்ட் ஆப்ஷன் கிடையாது. செகண்ட் ஆப்ஷன் கூடிய சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படிங்கிறது பாவாணர் அப்படிங்கிறது தான் சரியானது. பதினேழு ஊழையும் உப்பக்கம் காண்பவர் என்று வள்ளுவர் வந்து யாரை குறிப்பிடுறாருன்னா சோர்வில்லாத முயற்சி செய்வார். பதினேழுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் கூடிய சோர்வில்லாத முயற்சி செய்வர் தான் கரெக்டான ஆன்சர். பதினெட்டு சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அவன் நிறமோ மையோ, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, அதாவது மையோ மரகதமோ மரி கடலோ மலை முகிலோ அப்படிங்கிறதுக்கு அதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது. அப்ப பதினெட்டுக்கு சரியான விடை வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியது. அதாவது அவன் நிறம் மையோ பச்சை நிற மரகதமோ மறிகண்ட அஹ் மறிக்கின்ற நேர கடலோ கார்மேகமோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது இதற்கானது. பத்தொன்பதாவது கேள்வி, தேம்பாவணி தொடர்பான கூற்றுகளில் பொருந்தாத தேர்க்க பாருங்க. தேம்பாவணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் தேன் போன்ற இனிய பாடல்கள் தொகுப்பு தேம்பாவணி கரெக்ட். மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் கொண்டது அப்படிங்கிறாங்க சரியானது. தேம்பாவணியுடைய பாடுதை தலைவனியான எபி எபி ஏசுபிரான் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து அது தவறானது. அடுத்து பதினேழாம் நூற்றாண்டில் படிக்கப்பட்டது சரியானது. அப்ப பத்தொன்பதுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது. இருபது கீழ்காணும் என்ன பயிர்கள் பொதுமொழியை தேடுக அப்படிங்கிறா எட்டுங்கிறதா பொதுமொழியா வரும். அப்ப எட்டுங்கிறது ஃபோர்த் ஆப்ஷன். இருபதுக்கு ஃபோர்த் ஆப்ஷன். இருபத்தொன்னு விடையாளயம் பெயர் குறித்த சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப தொழில் செய்யும் கர்த்தாவை குறிக்கும் சரி, காலம் காட்டம் கரெக்ட், மூவெழுத்துக்கு முடியாது சரி, அனைத்தும் சரி அப்படிங்கிறதா கரெக்டானது. இருபத்தொன்னுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் அனைத்தும் சரிங்கிறதா ஏன்னா இது மூணுமே வரக்கூடியது, அதனால இதுக்கு வந்து அனைத்தும் சரி அப்படிங்கிறதா சரியான விடை.
இருபத்தி ரெண்டு வேற்றுமை தொகை அப்படின்னு சொன்னா மதுரை சென்றார் அப்படின்னு இருக்கு இல்லையா, இங்க மதுரைக்கு அப்படின்னு வரும், அதனால வேற்றுமை தொகை கூ இருக்கு இல்லையா, அதனால இது வந்து வேற்றுமை தொகை. அப்ப ஒன்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு, ஒன்றுக்கு நாலு எங்க இருக்குன்னு பாருங்க, இது ரெண்டுலயுமே இருக்கு. அடுத்து வந்து பாருங்க வினை தொகை அப்படின்னா வீசு சென்றால், அப்ப ரெண்டுக்கு வந்து ஒண்ணு வரும், ரெண்டுக்கு ஒண்ணு இங்க இருக்கு. மூன்று உமை தொகைனா மலர்க்கே, அப்ப வந்து மூன்றுக்கு வந்து ரெண்டு வருது. உமை உண்மை தொகைனா தாய் செய் தாயும் செய்யும் மையம் உண்மை உண்மை மறைந்து வந்திருக்கு, அதனால வந்து அது அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டானது. அப்ப இருபத்தி ரெண்டுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். இருபத்தி மூணு தான் பெற்றதை பிறருக்கு விளங்கும் பேருள்ளம் கொண்ட புலவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான். ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய பெருஞ்சித்திரனார். தான் பெற்றதை பிறருக்கு விளங்கக்கூடிய பேருள்ளம் பெற்றவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார், ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய. இருபத்தி நாலு சங்க காலத்திலேயே தமிழ் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தக்கூடிய செப்பேடுனா சின்னமனூர் செப்பேடும். அப்ப செகண்ட் ஆப்ஷன் சின்னமனூர் செப்பேடு அப்படிங்கிறதா சரியான விடை. இருபத்தி ஐந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யாருன்னா ப சிங்காரம், ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய ப சிங்காரம் அப்படிங்கிறதா சரியான விடை. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் ப சிங்காரம், ஃபர்ஸ்ட் ஃபோர்த் ஆப்ஷன். இருபத்தி ஆறு வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடி வரும் அமெரிக்காவில் உள்ள தமிழ்ச்சங்கம் என்ன? முன்னோட்டோ மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறதா இதற்கான சரியான விடை. இருபத்தி ஆறுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம். இருபத்தி ஏழு பொருந்தாத உள்ள இணையை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி, வெறுக்கை விளை கிளி செல்வம் தூசு பட்டு. மண்ணீட்டாளர் சிற்பி கட்டு தூசு பட்டுங்கிறது கரெக்ட். அப்போ ஒன்னு நான்கு சரி, அப்போ ஒன்று நான்கு இதற்கான சரியான விடை வந்துன்னா இ ஆப்ஷன் கூடிய ஒன்று நான்கு சரிங்கிறதா இதற்கான சரியான விடை. இருபத்தி எட்டு நுட்பமான சூழ்நிலைகள் அமைச்சர்களிடம் நெருங்க முடியாமல் இருப்பதற்கான திறன்கள் வள்ளுவர் குறிப்பிடுவது என்னன்னா நூல் அறிவும் நுண்ணறிவும் நூலறிவுங்கிறதா சரியான நுண்ணறிவும் நூலறிவும். அப்ப இருபத்தி எட்டுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் நுண்ணறிவும் நூலறிவும். இருபத்தி ஒன்பது பதிந்து இப்பகுபதத்தில் ஊ என்பது வந்து பாத்தீங்கன்னா வினையச்சம். ஊனாலே அது வினையச்சம், ஆனா அது பெயரச்சம். அப்ப இங்க ஊ கொடுத்துருக்காங்கல்ல, ஊனா அப்ப நம்மளுக்கு இங்க வினையச்சம் அப்படிங்கிற பார்க்கணும். அப்ப இருபத்தி ஒன்பதுக்கு ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய வினையச்ச பகுதி வினையச்ச பகுதி. முப்பது ஓங்கு தன் பனை சூழ் நீபு மனத்தை விட்டு ஒருபோதேனும் நீங்குவம் அல்லோம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. இதுல ஓங்கு அப்புறம் நீங்குவோம், இதுல வந்து இருக்கக்கூடிய அடிகோட்ட சொற்களுடைய அமைந்துள்ள நயம் என்னன்னா இங்க ரெண்டுலயுமே ரெண்டாவது எழுத்து ஒன்று வர வந்திருக்கு. அப்ப ரெண்டாவது எழுத்து ஒரு இதுல வந்து ஒன்று வர தொடுத்தால் இது வந்து எதுகை அப்படிங்கிறது. அப்ப முப்பதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எதுகைங்கிறதா சரியான விடை. முப்பதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எதுகை. முப்பத்தி ஒண்ணு பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தா பெருந்தகை பரம யோகி விண்ணடை பொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் அப்படிங்கிறதுல என்ன கேட்டாங்கன்னா இவர்கள் மீனவன் என்பதன் பொருள்னா மீனவன் அப்படின்னா பாண்டிய மன்னன். தேர்ட் ஆப்ஷன்ல கூடிய பாண்டிய மன்னன். முப்பத்தி ஒண்ணுக்கு பாண்டிய மன்னன் அப்படிங்கிற தேர்ட் ஆப்ஷன்ல கூடிய சரியான விடை. முப்பத்தி இரண்டாவது கற்பனை செய்தல் எனும் பொருளை உணர்த்தக்கூடிய மரபு தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு இருக்காங்க. கற்பனை செய்தல் அப்படின்னா என்ன வரும்னா மனக்கோட்டை, நானா உனக்கு கட்டுகிறது, அதனாலதான் கற்பனை செய்தல்னா மனக்கோட்டை. முப்பத்தி மூணு குயில்களின் கூவலிசை புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும் இலைகளின் அசைவுகள் குற்றங்கள் சூறை காற்றினுடைய ஆளோலம் தொடர்பான பொருத்தமான தலைப்பை தேர்ந்தெடுக்க வனத்தினுடைய நடனம். அதாவது முப்பத்தி மூணுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் கூடிய வனத்தின் நடனம் அப்படிங்கிறதா சரியான விடை.
முப்பத்தி நாலு அரும்பாவி மொட்டாகி பூவாகி காயாகி தொடர்ந்து பொருத்தி வரக்கூடிய தொடர்னே தேர்க்கம். இதை வந்து சரியான விடை என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உடைய மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும் அப்படிங்கிற முப்பத்தி நாலுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. முப்பத்தி ஐந்து சிறுங்குறும் கைமனை பிறர்வினை யாழரோடும் மறுகின்றி விளங்கும் டேஸ் பாக்கம் அப்படிங்கிறது வரணும் இங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எது வெண்பதனை எந்த எது வெண்பதனை பாக்கம் எது வெண்பதனை தேர்ந்தெடுக்க. இதுல மது மருவூர் பாக்கம், அதாவது மறுயின்றி விளங்கும் மருவூர் பாக்கம் அப்படின்னு வரும் அங்கன்னா. அப்ப வந்து சரியான விடை முப்பத்தஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய மருவூர் பாக்கம் அப்படிங்கிறதா சரியான. முப்பத்தி ஆறு சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் வரை தேர்க்க அப்படின்னா விருது பெற்றவர் வந்து கண்ணதாசன். சேரமான் காதலிக்காக விருது பெற்றவர் கண்ணதாசன். முப்பத்தி ஏழு கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வது என்பது அப்படின்னா எந்த மாதிரினா அதாவது குன்றேறி யானை போர் கன்றா குன்றேறி யானை போர், அதாவது ஒரு குன்றின் மேலிருந்து பாதுகாப்பாக யானை பொருளுக்கு பாக்குறது மாதிரியானது எது அப்படின்னு சொன்னா கை பொருள்ல இருந்து ஒரு செயலை செய்யக்கூடியது அப்படிங்கிறாங்க. முப்பத்தெட்டு ஜெர்மன் மொழியில மொழிபெயர்ப்பின் மூலமாக அறிமுகமாகிய அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்ட கவிஞர் யார் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறது வருவாரு. முப்பத்தெட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். முப்பத்தி ஒன்பது சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தாவரங்களின் அடிப்பகுதியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய பிரிவுகளுக்கு வழங்கக்கூடிய சொற்களுடைய வரிசை முறை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து. செகண்ட் ஆப்ஷன் இது முப்பத்தி ஒன்பதாவது கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து அப்படிங்கிறதா செகண்ட் ஆப்ஷன். முப்பத்தி ஒன்பதுக்கு செகண்ட் ஆப்ஷன். நாற்பதும் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பதனம் அப்படின்னா நம்மளுக்கு கவனமாக மகுளினா சலிப்பும், நீத்து பாக்கம்னா மேல்கஞ்சி, பாய்ச்சல்னா பாத்தி, மகுளினா சலிப்பு, அதான் இங்க சரியான ஆன்சர். நாற்பதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகுளி சலிப்பு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து நாற்பத்தி ஒன்று கூற்று ஒன்று பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையா ஆளுமையாளனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுவது பாடாந்தனை. கூற்று இரண்டு போரை பற்றி சொல்வது சொல்லாதும் பிற மாண்புகளை காட்டும் பாடுவது பொதுவியல் திணை. தவறு, இது தவறு, இது சரி. அப்ப கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான விடை. ஏன் அப்படின்னு சொன்னா இது சரியானதா கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல வந்து இப்ப போரை மட்டும் சொல்லாது, அது வந்து புறத்தணைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல நம்மளுக்கு புறத்தணைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல ஆறு ஒன்னு டு பதினொன்னு வரைக்கும் இருக்கு. சாரி ஒன்னு டு பதினொன்னு கிடையாது. அதாவது நம்மளுக்கு மொதல் ஆரம்பிக்கக்கூடிய வெற்றி துணையில இருந்து கடைசியா இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஒழுங்கு வாகை திணை இருக்கு இல்லையா, பாடாந்தனை இருக்கு இல்லையா, அந்த பாடாந்தனை வரைக்கும் சொல்லுவோம். அது போக அதுல குறிப்பிடாததையும் சேர்த்து சொல்லக்கூடியதான் அந்த இது. ஆனா இங்க வந்து இப்படி கொடுத்துருக்காங்க, அதனால இது தவறான. நாற்பத்தி ஒண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறும். நாற்பத்தி ரெண்டு பொருத்தமான இணைவு தேர்ந்தெடுக்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் தெளிவா சொல்றேன். அதாவது காலை அப்படின்னா எப்போ வரும் அப்படின்னு சொன்னா காலையில ஆறு டு பத்து வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நண்பகல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து டு ரெண்டு வரும். பத்து டு ரெண்டுங்கிறதா நண்பகல். அடுத்து வந்து பார்த்தா ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு டு அடுத்து வந்து இருக்கக்கூடிய ஆறு வரைக்கும் வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாலை அப்படிங்கிறது இந்த ஆறு டு பத்து வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த யாமம் அப்படிங்கிறது வந்து இந்த பத்து டு ரெண்டு வரும். வைகறை அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு டு காலையில ஆறு மணிக்கும் வரும். அப்ப பார்க்கல யாமம் இரவு ரெண்டு முதல் ஆறு மணி. யாமம் பாருங்க, இரு யாமம் நம்மளுக்கு பத்து டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறான தொடர். வைகறை வந்து இரவு பத்துல இருந்து ரெண்டு, வைகறை வந்து ரெண்டு டு ஆறு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறான தொடர். அடுத்து ஏற்பாடு இரண்டு டு ஆறு பாருங்க, ஏற்பாடுங்கிறதுக்கு இரண்டு டு ஆறு சரியா இருக்கு. சரி ஓகே. நண்பகல் காலை ஆறு டு பத்து, நண்பகல் ஆறு டு பத்து கிடையாது, பத்து டு ரெண்டு. அப்ப இது தவறானது. அப்ப இங்க சரியான விடை என்னன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு சரியான விடை என்னன்னா ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரைங்கிறது தான் சரியான விடை. நாற்பத்தி மூணு நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தவர் யாருன்னா எட்வின் ஹப்பிள். அதாவது ஃபோர்த் ஆப்ஷன் உடைய எட்வின் ஹப்பிள்ங்கிறவர் தான் நம்ம பால்வீதி மாதிரியே பல பால்வீதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்கிறாரு. நாற்பத்தி நான்கு முறையான சீரமைப்புடைய திருக்குறளை தீர்க்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன முறையான சீர்னா முதல் இருக்கக்கூடியது கிடையாது, ஏன்னா அப்பொருள் ஆரம்பிக்கிறது, மெய்ப்பொருள் ஆரம்பிக்கிறது அதுவும் கிடையாது. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது சரியானது. மெய்ப்பொருள் அப்படி எத்தன்மை தாயினும் இதுவும் தவறானது. அப்ப நாற்பத்தி நான்கு தேர்ட் ஆப்ஷன் கூடிய எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிறது தான். நாற்பத்தி நான்குக்கு தேர்ட் ஆப்ஷன் கூடியதான் சரியான விடை. நாற்பத்தைந்து இவ்வுலகத்தையே உரிமையாக கொண்டவர் என்று வள்ளுவர் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப பாருங்க, இதுக்கு வந்து நடுநிலைமையாக கடமை தவறாமல் இருக்க கூடியவர் தான் யாரும் இரக்கம் காட்டுபவர். செகண்ட் ஆப்ஷன் கூடிய நடுநிலைமையாக கபட கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர் தான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி ஐந்துக்கு செகண்ட் ஆப்ஷன். நாற்பத்தி ஆறு அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்லோர் என்று கூறுபவர் யாரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இதுல வந்து சரியான விடை என்னன்னா கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாற்பத்தி ஆறுக்கு ஃபர்ஸ்ட் கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி. நாற்பத்தி ஏழு சமூக கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு திரும்பி பாருங்கிறது சமூக கருத்துக்கள், பெண்கள் முன்னேற்றம், பாசவர்பு, அறவைகள் குற அரசியல் குறவஞ்சி, இலக்கியம், உளியின் ஓசை. அப்ப சமூக கருத்துக்கள்னா நம்ம திரும்பி பார்த்தோம்னா ஒண்ணுக்கு ரெண்டு இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு, இங்க இருக்கும். அடுத்து அரசியல் வந்து பாசப்பற பெண்கள் முன்னேற்றம் பாசப்பறவை. அப்ப ரெண்டுக்கு மூணு பாருங்க, இங்க இருக்கு ரெண்டுக்கு மூணுங்கிறது இங்க இருக்கும். அரசியல் அப்படிங்கிறது குறவஞ்சி, அப்ப இதுவும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு. மூணுக்கு நாலு. இல இலக்கியம் உயிரின் ஓசை. அப்ப நாற்பத்தி ஏழுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஒண்ணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு நாலு, நாலுக்கு ஒண்ணுங்கிறதா சரியான விடை. நாற்பத்தி ஏழுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நாற்பத்தி எட்டு உதவி செய்தலை குறிப்பிட ஈழத்து புதன் தேவனார் பயன்படுத்தக்கூடிய சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உதவியாண்மை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய உதவியாண்மை அப்படிங்கிறது சரி. நாற்பத்தி எட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய உதவியாண்மைங்கிறது சரியான விடை. நாற்பத்தி ஒன்பது கூற்று ஒன்று இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டப்பெயர் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு குறி திருச்சி மன்னர் சந்தா சாஹிப் கொடுத்தார். கரெக்ட். அடுத்து இஸ்மத் சன்னியாசி என தூய துறவி பொருள் கொண்ட அரபு சொல் தவறு, அரபு சொல் கிடையாது, இது வந்து பாரசீக சொல். அப்ப கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறானது. இதற்கான சரியான விடை என்ன? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கூடிய கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறுங்கிறதா இதற்கான சரியான விடை. அடுத்து வந்து பாருங்க ஐம்பதாவது கேள்வி. ஐம்பதுல வந்து இயற்கை கொழுவிற்கும் காட்சியும் பெரிய கலை நிகழ்வாக நடப்பதன் தோற்றமாக கம்பன் கவி காட்டும் படலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாட்டு படலம். செகண்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய நாட்டு படலம் தான் இதுக்கான சரியானது. ஐம்பதுக்கு செகண்ட் ஆப்ஷன் நாட்டு படலம். ஐம்பத்தி ஒண்ணும் சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் சாரி பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செலுத்தியிருந்தது. ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஐம்பத்தி ஒண்ணுக்கு ஃபோர்த் ஆப்ஷன். ஐம்பத்தி ரெண்டு பொருந்தி விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா படியெடுத்தல். அப்ப ஒண்ணுக்கு வந்து ரெண்டு இங்க எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டுலயும் இருக்கும். அடுத்து டிரான்ஸ்பர் அப்படின்னா மாறுதல், ரெண்டுக்கு ஒண்ணு, சாரி ஒண்ணுக்கு மூணு, சாரி இது கிடையாது, ஒண்ணுக்கு மூணுங்கிறது வரும். ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வரும், ரெண்டுக்கு ஒண்ணு இருக்கு, மூன்றுக்கு நான்கு இருக்கு, கரெக்ட். நான்குக்கு ஒன்று. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியதான் சரியான விடை. ஐம்பத்தி மூன்று விரிந்தன கொம்பில் கொய்த வீ என உள்ளம் பாட எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு இரு புலை புன்போல் நோக ஓமை உணர்த்தும் பொருளை தேர்க்க அப்படின்னு இருக்காங்க. பாருங்க, இதுல ஓமைனா போல் அப்படிங்கிற ஓமை உருவம் வந்திருக்கு. அப்ப புன்போல் நோக அப்படின்னா புண்பட்டு நோகுதல். அப்ப ஐம்பத்தி மூணுக்கு செகண்ட் ஆப்ஷன் புண்பட்டு நோகுதல் அப்படிங்கிறது சரியான விடை. ஐம்பத்தி நான்கு சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் என்ன அப்படின்னு சொன்னா பரிபாடல். புக்ல பாத்தீங்கன்னா தெரியும் பரிபாடல்ங்கிறது கொடுத்திருப்பாங்க. ஐம்பத்தி ஐந்து பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்கும் குமரகுருபரர் எதை எழுதினார் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு நீதி நெறி விளக்கம். அப்ப ஒன்றுக்கு வந்து நான்காவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ரெண்டுலயுமே இருக்கு. கம்பர் அப்படிங்கறது வந்து எதுல எழுதிருப்பார் அப்படின்னு சொன்னா திருக்கை விளக்கம். ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு இருக்கு, ரெண்டுமே காமனா இருக்கும். பரஞ்சோதி முனிவர் வேதாரண்ய புராணத்தை எழுதிருப்பாரு, மூணுக்கு ஒண்ணு. வீரமாமுனிவர் வந்து ப பரமார்த்த குருகர்கள் அப்படிங்கிறது வரும். அப்ப நாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு. அப்ப வந்து இ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய அதற்கான சரியான விடை. மூன்றுக்கு ஒன்று, நான்கு ரெண்டு. ஐம்பத்தஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா இ ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன். ஐம்பத்தி ஆறு கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழை காற்று என அழைக்கப்படுகிறது. இது வந்து நம்மளுக்கு கிழக்குல இருந்து வரக்கூடிய காற்று, அதனால கொண்டல் காற்று, கிழக்கு காற்று கொண்டல் காற்று எனவும் அழைக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஏழு காற்று மாசடைவதை தடுக்கும் வழிமுறைகள் தவறானதை தேர்ந்தெடுக்கும். மேம்பட்ட குப்பை மேலாண்மை மேற்கொள்வது இது சரியானதுதான். பொது போக்குவரத்து முன்னிலைமை தடுத்தல் கரெக்டும். புதைப்படிவு ஏற்படுவதை தவிர்த்தல் இருக்கும், ஆனா பயன்படுத்தல் கொடுத்திருக்காங்க. மின்னாற்றலை இயங்கும் ஊர்திகளை மிகுதியாக பயன்படுத்துதல் சரி. அப்ப ஐம்பத்தி ஏழுக்கு தேர்ட் ஆப்ஷன் கூடிய புகை புதைப்படிவ எரிபொருட்களை பயன்படுத்துதல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவறானது. அடுத்து ஐம்பத்தெட்டு மோப்பக்குலையும் மனுஷம் எனும் உவமையால் விளக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல். முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல் என்கிற முதல் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியது. அப்ப ஐம்பத்தி எட்டுக்கு முதல் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியதுதான் சரியான விடை. ஐம்பத்தி ஒன்பது கூற்று இலக்கண கட்டுக்கோட்பா கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீடு எளிதாகவும் இருக்கக்கூடிய பா வந்து ஆசிரியப்பா கரெக்டானது ஆசிரியப்பா. அடுத்து ஆசிரியப்பா அமைந்தது திருக்குறள் கிடையாது, ஆசிரியப்பா கிடையாது, செப்பலோசையால் அமைந்தது. அதாவது முத வெண்பாவால் அமைந்ததுதான் இந்த திருக்குறள். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. கூற்று சரி, சான்று தவறுங்கிறதா சரியானது. ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இ ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன். அறுபது இன்னிசை அளபெடைகளை தேர்ந்தெடுக்க பாத்தீங்கன்னா கொடுப்பதும் துய்ப்பதும் இருக்கு இல்லையா, அதான் சரியான விடை. தூவும் தூவும் அதாவது ஓசை குறையவே இல்லை, ஆனா அளவெடுத்திருக்கு இல்லையா, அதனால இது இன்னிசை அளபெடை. மற்ற எங்கேயுமே அது வரலாம். அப்ப அறுபதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டானது. அறுபத்தி ஒண்ணு விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் வடிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சீர் எதுக்கு என்னன்னு கேட்டாங்க. சீர்னா இது ஒரு சீர், இந்த ரெண்டு விஷயம் இது வந்து ரெண்டுமே சேர்ந்த அடி. ஆனா இந்த ஒரே இருக்கிற விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் அப்படிங்கிறது ஒரு சீர், ஆனா இந்த விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் அது ஒரு தொடர். அடுத்து வியத்தல் நன்மொழி இனி வருது, இது ரெண்டும் சேர்ந்தா அது வந்து அடி. நம்மளுக்கு இடம்பெற்றக்கூடிய சீர் எதுகை. அப்ப முதல்ல பாருங்க விருந்தினனாக ஒருவன். அப்ப விருந்தினனாக ஒருவனுங்கிறதா இங்க ஆன்சர். விருந்தினனாக ஒருவன் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ரூங்கிறது எதுகை கேட்டிருக்காங்க. எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒன்று வரக்கூடியது. அப்ப விருந்தினனாகங்கிறதுல ரூ இருக்கு, ஒருவன்கிறதுல ரூ இருக்கு. அப்ப அறுபத்தொன்னுக்கு செகண்ட் ஆப்ஷன். அறுபத்தி ரெண்டு நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழியொலில் ஆண்ட உறவோன் வர்க்கம் என்று கரிகால் பெருவள தானே புகழ்ந்து பாடிய புலவர் யார்னா பெண்பால் புலவர், சங்ககால பெண்பால் புலவர் வெண்ணி குயத்தியார். அதோட ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய சங்ககால பெண் புலவர் வெண்ணி குயத்தியார். அறுபத்தி மூணு கொடை பெருமைகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இதுல எது சரியானதுன்னா அரியணை என்று கருதாது தயங்காது கொடுத்தல் சரியானது. ஈதல் ஈதலால் வரும் இழப்புக்கு வருந்துதல் சரி. மறுமைக்கு நோக்கி கொடுக்காமைங்க இருக்கும், ஆனா இங்க வந்து கொடுத்தல் இருக்கு, அப்ப தவறும். நாள்தோறும் கொடுத்தல் இது சரியானது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணுக்கு இ ஆப்ஷன்ல மறுமை நோக்கி கொடுத்தல்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அறுபத்தி நான்கு பொருந்தி விடையை தேர்ந்தெடுக்க. குழல் மீன் கறியும் விருந்து அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. குழல் மீன் கறிக்கு சிறுபான் ஆற்றுப்படை. அப்ப ஒன்றுக்கு மூன்று வரும். ஒன்றுக்கு மூன்றுனா இது ரெண்டுமே வரும். அடுத்து காலின் ஏழுபடி காலின் ஏழடி பின் சென்று அப்படிங்கிறத ரெண்டுக்கு ஒன்று வரும். ரெண்டுக்கு ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா இது வரும். மூன்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு. அப்ப புறநானூறு. சீரியார் பணையம் வைத்து விருந்து அப்படின்னா புறநானூறு. அப்ப மூன்றுக்கு நான்கு. அல்லில் ஆயினும் விருந்து வரையும் ரெண்டு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அறுபத்தி ஐந்து மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக சென்ற குன்றம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுருளிமலை, நெடுவேல் குன்றம் சொல்லியிருப்பாங்க. இங்க சுருளிமலைங்கிற பக்க பிராக்கெட்ல உங்களுக்கு புக்ல கொடுத்திருப்பாங்க, அதான் ஆன்சர். அப்ப அறுபத்தி ஐந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன். அறுபத்தி ஆறு என்ன என்பது எவ்வகை சொல்? அசைச்சொல் அப்படிங்கிறது வரும். என்னன்னா அசைச்சொல், தேர்ட் ஆப்ஷன் கூடிய அசைச்சொல்லும். அறுபத்தி ஏழு உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வனொத்த உறுப்புகள் எல்லாம். இதுல இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள ஓர்ந்த எனும் சொல்லுடைய பொருள் என்னன்னா நினைத்த அப்படிங்கிறது வரும். ஓர்ந்த அப்படின்னா நினைத்த. அறுபத்தி ஏழுக்கு இ ஆப்ஷன்ல தேர்ட் ஆப்ஷன்ல கூடிய நினைத்த. அறுபத்தெட்டு மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ் என அச்சிடப்படாத நூல் இடம்பெற்றுள்ள நூல் எங்க நூலகத்துல இடம்பெற்றிருக்குன்னா பிரான்ஸ் தேசிய நூலகம் அப்படிங்கிறது. அறுபத்தெட்டுக்கு தேர்ட் ஆப்ஷன் நூலகம் அப்படிங்கிறது பிரான்ஸ் தேசிய நூலகம். அறுபத்தி ஒன்பது என்ன வரும் அப்படின்னு சொன்னா கூற்று மபொசி அம்மானை பாடல்களை அடிக்கடி பாடி பிள்ளை தமிழ் பருவத்திலேயே இலக்கிய அறிவை வளர்த்து வந்தார். அடுத்து காரணம் மபொசி அவர்களின் அன்னையார் அம்மானை பாடல்களை பாடுவதோடும் மபொசி அவர்களையும் சிறிது நேரம் அந்த நூல்களை படிக்க வைப்பார் அப்படிங்கிறது கூற்று சரியானது, காரணம் சரியானது. அப்ப கூற்றும் காரணம் சரிங்கிறது அறுபத்தி ஒன்பதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் சரியானது, இரண்டுமே சரியானது. எழுபது தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று பார்க்காமல் கொடுப்பவர் பெருஞ்சாத்தன் கரெக்டானது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவர் அதியன் கரெக்டும். இரவலரை தேடி சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி கரெக்ட் தவறானது. மறுமை நோக்கி கொடுப்பவர் பேகன் கரெக்டும். அப்ப எழுபதுக்கு தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எழு இரவலரை தேடி சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி அதான் சரியான விடை. எழுபத்தி ஒண்ணு சரியான எழுபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா சரியான அகரவரிசையை தேர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல முத வந்து ப வரிசை பாக்குறோம். ஆனா இங்க முதல்லயே பா வந்திருக்கு, அப்ப தவறானது. பட்டினம் பாதிரியும் வராது. இங்க பட்டினம் இருக்கு, பட்டினம் இருக்கு, ரெண்டுமே ஒரு ஒரே தான் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்க பாதிரி அப்படிங்கிறது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பாங்கிறது முத ஆரம்பிக்குது, அதனால வராது. அப்ப பார்த்தோம்னா பட்டினம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல இருக்கும். அடுத்து புன்னைங்கிறது வந்துருது. ஆனா இங்க பட்டினம் பாதிரி, அப்ப பா பா வரிசைப்படி போதா பா வருது, அது பா வருது, பூ பே போ அப்படின்னு போதாம். அப்ப சரியான விடை எழுபத்தி ஒண்ணுக்கும் ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டானது.
எழுபத்தி ரெண்டு குழலி பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டி சென்றார். இத்தொடரின் வகையை தேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தொடர் சுற்றொடர், தொடர்ந்து இருக்கு இல்லையா? குழலி பேச்சு போட்டியில் பங்கேற்றார், பரிசு பெற்றார், வெற்றி பெற்றார் இருக்கு இல்லையா? அப்ப வந்து இதற்கான விடை எழுபத்தி ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தொடர் சுற்றொடர்ங்கிறது தான் சரியான விடை. எழுபத்தி மூணு மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மயங்கொலி பிழைனா நம்மை சுற்றி நிகழும் நிகழ்வுகளால் செயல்களால் நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம். இங்க அலைங்கிறதுல லை தவறா இருக்கு, அதனால இது வராது. நம்மை சுற்றி நிகழக்கூடிய நிகழும் லூ தவறா இருக்கு, அதனால இது வராது. நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் அலைக்கழிக்கப்படுகிறோம், இந்த லீ தவறா இருக்கு, அதனால இது வராது. நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறது எழுபத்தி மூணுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். எழுபத்தி நான்கு பொருத்தி விடை தேர்க்க. நிறை நிறை நேர் அப்படின்னு இருக்காங்க. நிறை நிறை அப்படிங்கிறது கருவிளம், கருவிளங்கோட ஒரு நேர் சேர்ந்தனால கருவிளங்காய். அப்ப ஒண்ணுக்கு ஃபோர்த் ஆப்ஷன். அப்ப வந்து பார்த்தா இங்க இருக்கு, இங்க இருக்கு. அடுத்து நிறை நேர் தே புலி, புலியோடைய ஒரு நிறை புளிமாங்கனி. அப்புறம் ரெண்டுக்கு ஒண்ணு, மூன்று நிறை நேர் கூவளம், கூவளத்துடைய ஒரு நேர் சேர்னா குளி கூவிளங்காய். அப்ப மூன்றுக்கு வந்து ரெண்டு. அடுத்து நேர் நேர் தேமா தேமாங்கனி. அப்ப நான்குக்கு மூன்று. அப்ப எழுபத்தி நான்குக்கு செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய சரியான விடை. எழுபத்தி நான்குக்கு செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய சரியான விடை. எழுபத்தி ஐந்து கீழ் காண்பன மற்றும் முதல்நிலை தொழில் பெயரை தேர்ந்தெடுக்கும். இதுல வந்து பார்த்தா நம்மளுக்கு சரியான விடை உரை, உரைத்தல் அப்படிங்கிறது வரும். அப்ப உரைங்கிறதா இங்க சரியான, வேற எதுவுமே கிடையாது. இந்த நடைங்கிறது வரவே வராது தொழில் பெயர்ல. ஈங்கிறதுல சூடு வரும், அடுத்த பேருங்கிறது வரும். இதான் சரியான விடை. இது வந்து பாத்தீங்கன்னா சரி சரியான விடைங்கிறேன். ரெண்டுமே முதல்நிலை தெளிந்த தொழில் பெயர்கள், அதனால வராது. அவங்க கேட்டது முதல்நிலை தொழில் பெயர்கள், அதனால எழுபத்தி ஐந்துக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உரை. எழுபத்தி ஆறு கண்ணகி வடித்த கஞ்சியில் சட்டையை அலசினால் அப்படிங்கிறதுல தொடரினுடைய வகையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு இருக்காங்க. வடித்த கஞ்சியில் அப்படிங்கறத பெயரச்ச தொடர் இதுதான், மத்த எதுவுமே வராது. வினைமுற்று தொடர், இடைச்சொல் தொடர், வினையச்ச தொடர் எதுவுமே வராது. எழுபத்தி ஆறுக்கு ஃபோர்த் ஆப்ஷன்ல பெயரச்ச தொடர். அடுத்து எழுபத்தி ஏழு கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்று விவேக சிந்தாமணி கூறும் காரணம் என்னன்னா முகம் கடுந்து உணவு உணவிடுதல், முகம் கடுந்து உணவிட்டால் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே அப்படின்னு சொல்றாங்க. முகம் பசி முகம் கடுத்து உணவிடுதல். எழுபத்தி ஏழுக்கு செகண்ட் ஆப்ஷன் முகம் கடுத்து உணவிடுதல். எழுபத்தி எட்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. கான்வர்சேஷன் அப்படின்னா என்னன்னா உரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல், ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்தும், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், கான்சனன்னா மெய்யெழுத்தும். கான்வர்சேஷன் உரையாடல் இருக்கு. அப்போ ஒண்ணுக்கு வந்து ரெண்டு, ஒண்ணுக்கு ரெண்டுன்னு பார்த்தோம்னா இங்க இருக்கும், இங்க இருக்கு. அடுத்து ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து ரெண்டுக்கு ஒண்ணு பார்த்தோம்னா இங்க இருக்கும். மூன்று டிஸ்கஷனுக்கு கலந்துரையாடல் மூணுக்கு நான்கு, கான்சனன்ட் உரையாடல் சாரி மெய்யெழுத்தும் நான்குக்கு மூன்று இங்க இருக்கும். அப்ப எழுபத்தி எட்டுக்கு ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியதான் சரியான விடை. எழுபத்தி எட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியதான் நம்மளுக்கு சரியான விடையா இருக்குது, பாத்துக்கோங்க. எழுபத்தி ஒன்பது கம்பி விதம்போது குண்டல முங்குளை காதும் அசைந்த ஆடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க குண்டலமும் குலை காதும் அப்படிங்கிற அடிகோடு சொல்லியில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு என்னன்னா எம்மும் வெளிப்படையா வந்திருக்கிறதுனால இது வந்து எண்ணுமை அப்படிங்கிறது வரும். முற்றுமை வராது, உயர்வு சிறப்புண்மை வராது, இழிவு சிறப்புண்மை வராது. எழுபத்தி ஒன்பதுக்கும் செகண்ட் ஆப்ஷன் எண்ணுமைங்கிறது சரியான ஆன்சர். என்பது அல்லதை என் தமரால் என் பகைவரால் கல்வரால் அரிய காணத்து யார் யாரிடத்தும் கூறியது. இது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து குலேச பாண்டியன் இறைவனிடம் கூறுது. எண்பதுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் குலேச பாண்டியன் இறைவனிடம் அப்படிங்கிறது வரும். எண்பத்தி ஒன்று இருபத்தி இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் என்னன்னா வடதிரு ஆலவாயில். தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய வடதிரு ஆலவாயில். எண்பத்தி ஒண்ணுல இ வடதிரு ஆலவாயில். எண்பத்தி ரெண்டு பொருந்திய இணைய தேர்ந்தெடுக்க அப்படின்னா தாமரை, க காஞ்சி, அன்னம், மூதூர், மருதம் அப்படிங்கிறதா. மத்த எதுவுமே சரியான விடை கிடையாது. அப்ப எண்பத்தி ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை, கரெக்டானது. எண்பத்தி மூணு பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே. இதுல வஞ்சி திணை அப்படின்னா மன்னாசு கருதி போருக்கு செல்வது கரெக்ட். வெச்சி திணைனா ஆணையை கவர்ந்து சரி. நொச்சி திணைனா வலிமை நின்று கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரந்தை திணைனா ஆணை மீட்டல் சரியானது. அப்ப எண்பத்தி மூணுக்கு தேர்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய நொச்சி திணை வலிமை நிலைநாட்டல், ஏன்னா தவறான இணை அதுதான். அடுத்து எண்பத்தி நான்கு ஓரசை சீரில் முடியக்கூடிய பாவனையை தேர்ந்தெடுக்க வெண்பாங்கிறதா சரியான விடை. எண்பத்தி நான்குக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வெண்பா. எண்பத்தி ஐந்து பரிந்துணர் முகவன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பு. இவ்வடிகள் வெளிப்படக்கூடிய பண்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, இதுல விருந்தோம்பல் பண்பு தான் வெளிப்படுது. எண்பத்தி ஐந்துக்கு தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய விருந்தோம்பல். எண்பத்தி ஆறு பன்னெண்டாம் பாடற்கு இயல்பின்றில் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதுல வந்து ஓம ஒரு மறைன்னு வந்திருக்கிறது, அதனால செகண்ட் ஆப்ஷன் எடுத்துக்காட்டு ஓமை அணிங்கிறது இதற்கான சரியான விடை. எண்பத்தி ஆறுக்கு செகண்ட் ஆப்ஷன் எடுத்துக்காட்டு ஓமை அணிங்கிறது சரியான விடை. எண்பத்தி ஏழு சொல்லோடு பொருளை பொறுத்து விடை தருக்கம். தமர் அப்படின்னா உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அப்ப ஒன்றுக்கு மூன்று, ஒன்றுக்கு மூணுனா இங்க இருக்கு. அடுத்து பனுவல்னா நூலு, ரெண்டுக்கு நான்கு, கதலினா வாழை மூணுக்கு ஒண்ணு, தண்ணிய குளிர்ந்த நாலுக்கு ரெண்டு. அப்ப எண்பத்தி ஏழுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. எண்பத்தெட்டு பூங்குழல் வந்தால், பூங்குழல் எனும் பெயருடைய பெண் வந்தால் அப்ப அன்மொழி தொகை. பூங்குழல் வந்தால்ங்கிறது அன்மொழி தொகைங்கிறது வரும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அன்மொழி தொகை. எண்பத்தி ஒன்பதுக்கு என் சாரி எண்பத்தெட்டுக்கு எண்பத்தி ஒன்பது கூற்று கொடுத்திருக்காங்க. முற்று பெறாதவனை வினைச்சொல் கொண்டு முடிவது பாத்தீங்கன்னா வினையச்ச தொடர் அப்படின்னு இருக்காங்க. சரியான விடை. சரி கூற்று. பார்த்த படம் தவறானது. ஏன்னா பார்த்த படம் அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கூற்று சரியானதா இருக்கு, காரணம் தவறானது இருக்கு. அப்ப கூற்று சரி, காரணம் சான்று தவறு. அப்ப எண்பத்தி ஒன்பது சரி, எண்பத்தி ஒன்பதுக்கு ஆவண்ணா ரெண்டாவது ஆப்ஷன் கூற்று சரி சான்று தவறுங்கிறது வரும். அடுத்து தொண்ணூறு முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. முன்னிலை வினைனா என்ன வரும் அப்படின்னு சொன்னா முன்னிலை நீவீர் அப்படிங்கிறது நீங்கள சொல்றது, ஆனா வினைன்னு சொல்லிருக்காங்க. வந்தேன் வராது. ஏன்னா நம்மள சொல்றது வந்தனர் அப்படிங்கிறது படற்கையில சொல்லக்கூடியது, வந்தீர் அப்படிங்கிறது தான் இங்க சரியான விடை. தொண்ணூறுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் வந்தீர்ங்கிறது சரியான விடை. தொண்ணூத்தி ஒண்ணு பொருந்தி விடையை தேர்ந்தெடுக்க. அகவலோசை அப்படின்னா ஒருத்தர் பேசுற மாதிரியானது. அப்ப அகவலோசைனா சொற்பொழிவு ஆற்றுதல் போன்ற ஓசை. அப்ப ஒன்றுக்கு நான்குனா இங்க இருக்கு, இங்க இருக்கு. துள்ளல் ஓசைனா துள்ளி துள்ளி வரக்கூடிய தாழ்ந்து உயர்ந்து வரக்கூடிய ஓசை. ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். தூங்கல் ஓசை அப்படின்னா தாழ்ந்தே வரும் ஓசை. அப்ப மூன்றுக்கு ரெண்டு. செப்பல் ஓசைனா இருவர் உரையாடுவது. அப்ப நான்குக்கு தேர்ட் ஆப்ஷன். அப்ப தொண்ணூத்தி ஒன்றுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. தொண்ணூத்தி ஒன்றுக்கு ஃபோர்த் ஆப்ஷன், ஒன்றுக்கு நான்கு, இரண்டுக்கு ஒன்று, மூன்றுக்கு இரண்டு, நான்குக்கு மூன்றுங்கிறதா சரியான விடை. இன்னும் தொண்ணூத்தி ரெண்டு கட்டுரை படித்தான் அப்படிங்கிறது ஐயங்கிற வேற்றுமை உருவம் வந்திருக்கும். ஐயாளுக்கும் இன்னது கண் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வேற்றுமை உருவம் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை. இங்க ஐ மறைந்து வந்திருக்கிறதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவு, அதனால இரண்டாம் வேற்றுமை உருவ போடுறோம். தொண்ணூத்தி மூணு சந்த பிழையற்றை தோன்றது தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டி தேர்வு வெற்றி பெற அது சரியா இருக்கும். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் இந்த இடத்துல தேடி இப்போ வரல, இங்கேயும் இப்போ வரல. இங்க வந்து பாத்தீங்கன்னா பொது அறிவு நூல்களை இத்து வரணும், அங்க வரல. அதனால இதெல்லாம் தவறானது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். தொண்ணூத்தி மூணுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார் அப்படிங்கிறதா சரியான விடை. தொண்ணூத்தி நான்கு திணை திணை அப்படின்னு சொல்லிருக்காங்க.
இந்த திணைனா என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா திணையில வந்து பாத்தீங்கன்னா இந்த திண்ணை ஒழுக்கம் வராது, சிறுதானியம் ஒழுக்கம் வராது. மூன்று சுழி என்ன வந்திருக்கிறதுனால ஒழுக்கம் வரும் திணைனா இந்த திணைனா சிறுதானியம். அப்ப தொண்ணூத்தி நாலுக்கு தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஒழுக்கம் சிறுதானியம் அப்படிங்கிறது சரியான விடை. தொண்ணூத்தி நாலுக்கு தேர்ட் ஆப்ஷன். தொண்ணூத்தி ஐந்து கூற்று ஒன்றும் அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை கரெக்டானது. அடுத்து ஐ அகத்திணைகள் ஐந்து வகைப்படும் தவறு ஏழு இருக்கும். ஏழுல வந்து பாத்தீங்கன்னா அன்பின் அகத்திணைகள் ஐந்து இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறும், கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு அப்படின்னு சொல்லிருக்காங்க. தொண்ணூத்தி ஐந்துக்கு செகண்ட் ஆப்ஷன் கரெக்ட். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறுங்கிறது தான் சரியான விடை. தொண்ணூற்று ஆறு அரசர்கள் இருவரும் போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் எதிர் எதிர்த்து போராடும் போது சூடும் பூ என்னன்னா தும்பை பூ. ஏன்னா வெச்சிங்கிறது வந்து ஆணையர்களை க கவர்தல், நொச்சிங்கிறது என்னன்னா கோட்டையை காத்தல், ஒழுங்குனா ஓட்டைகளை சுற்றி வளைத்தல். ஆனா தும்பைங்கிறதா அந்த எதிர்த்து போரிடல், போ வலிமை நிலைநாட்டுறது அந்த இதுக்காக வரும். பாருங்க. அடுத்து அதாவது தொண்ணூத்தி ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் தும்பை. தொண்ணூத்தி ஏழு காளியர் கூவியர் கால்நடை ஆட்சியர் மீன்வளை பரதவர் வெள்ளி உப்பகர்னர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல இவர்கள் பிட்டு விற்போர் அப்பம் விற்போர் எனும் பொருள் தரும் சொற்களை முறையே அப்படின்னா பிட்டு விற்போர் அப்படின்னா என்னன்னா காளியர், அப்பம் விற்போர்னா குவியர். அப்ப காளியர் குவியர் தேர்ட் ஆப்ஷன்ல கூடிய தொண்ணூத்தி ஏழுக்கு தேர்ட் ஆப்ஷன் காளியர் குவியர்ங்கிறது வரும். தொண்ணூத்தி எட்டு பல மொழிகளை தமிழ் எண்களால் நிறைவு செய்க. நூ நொறுங்க தின்றால் டேஸ் வயதுன்னு இருக்காங்க. நூறு வயதுன்னு வரும். ஒண்ணுக்கு கா வரும், ஜீரோ ஜீரோ அப்படியே வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சரியான விடை என்னன்னா தொண்ணூத்தி எட்டுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் க ஜீரோ ஜீரோ அப்படின்னு இருக்குல்ல, அதான் சரியான விடை. தொண்ணூத்தி ஒன்பது பின்வரும் நூற்றில் கூற்றுநிலை பெயரச்சங்களை சேர்க்கும். கூற்றுநிலை பெயரச்சங்கள்லாம் செய்ய எனும் வினையச்சத்துடன் சேர்ந்து வரக்கூடியது. அப்ப பாருங்க, இங்க பழகிய மனிதன் கிடையாது, படித்த பாடம் கிடையாது, மற்றொன்று உரிச்சொல், மற்றொன்று உரிச்சொல் அந்த கிடையாது, கேட்க வேண்டிய பாடல் சொல்லத்தக்க செய்தி அதெல்லாம் வரும். அப்ப இங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதுக்கு தேர்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய கேட்க வேண்டிய பாடல் அப்படிங்கிறது சரியான விடை. நூறும் பொருந்தாத இணையை தேர்க்க. பனை அப்படின்னா ஓலை, பனை ஓலை வரும் கரெக்ட். கரும்பு தொகை கரெக்ட், புளி இலை கரெக்ட், சோளத்தாள் இது வந்து தவறானது. அப்ப இங்க சரியான விடை என்னன்னா நூறுக்கு பொருந்தாத இணை என்னன்னா ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய சோளம் அப்படிங்கிற சோளத்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டானது, சரியான ஆன்சர் நூறுக்கு ஃபோர்த் ஆப்ஷன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோல நாம வந்து தமிழ் மொழி இலக்கிய திறன் தேர்வு இன்று பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடந்த இந்த ஒரு வினாத்தாளுக்கான முழு விடைகளை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எக்ஸாம் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோல இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட பார்க்கலாம். Thank you.